ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதிய திட்டங்களுக்கு காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டினார்.
சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற திட்டங்களை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து பல்வேறு துறைகள் சார்பில் எழுநூற்று எழுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு நூற்று எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
திரு விஜய் அவர்களுக்கு புதிய வீட்டிற்கான ஆணையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஊத்துக்காடு பகுதியைச் சேர்ந்த திருமதி ராசாத்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு புதிய வீட்டிற்கான ஆணை வழங்கப்படுகிறது.
பழங்குடியின குடியிருப்பினை மேம்படுத்த விரிவான பழங்குடியின மேம்பாட்டு திட்டம் ஆண்டுதோறும் ரூபாய் நூறு கோடி அளவிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் சமூக வளர்ச்சி மற்றும் சிந்தனை வளர்ச்சி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியை திராவிட மாடல் அரசு செய்து வருவதாக குறிப்பிட்டார். மக்களின் சமூக நிலையை உயர்த்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் எல்லாம் என்பதை நிர்வாக ரீதியாக கொண்டு திட்டங்களை தீட்டி வருகிறோம். அந்த அடிப்படையில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்கள் சமூக, கல்வி மற்றும் பொருளாதார நிலைகளில் உயர்த்தி அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த தனி கவனம் செலுத்தி பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வரோம். மக்களிடையே தீண்டாமைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இருபத்தி நாலு முதல் முப்பதாம் நாள் வரை மனிதநேய வார விழா நடத்திட்டு வரோம். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையத்தை உருவாக்கியிருக்கோம். கடந்த ஓராண்டில் நூற்றி ரெண்டு நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு வழங்கப்படுகிற தீருதவி தொகை தற்போது உயர்த்தப்பட்டு வழங்கப்பட்டு வருது.
முன்னதாக தூய்மை பணியாளர் நல வாரிய உறுப்பினர்கள் மற்றும் காஞ்சி மாவட்ட இருளர் பழங்குடியினர் பயனாளிகளுக்கு எழுபத்தி எட்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று புதிய வீடுகளை முதலமைச்சர் வழங்கினார். கருணை அடிப்படையில் தகுதியுடையவர்களுக்கு பணி நியமன ஆணைகளும் அப்போது வழங்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.